ஆரம்ப காலத்தில் அரசியல் அப்படின்னு போகும்போது இந்து முன்னணியில் பொறுப்பில் இருந்தோம். அதன் பிறகு ஆர்எஸ்எஸில் பொறுப்பில் இருந்தோம். இப்போ இந்த சமூகம், நான் பிறந்த சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும், அது மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருந்தது.
ம்.
சரியான தலைவர்கள், சரியான தலைமை, இந்த மக்களுக்காக.
சமூகத்துக்கான கேள்வி யாருமே கேட்காம இருந்தாங்க சமூகத்துல.
ஆமாம், அந்த மக்களுக்காக யாருமே கேள்வி கேட்க ஆள் இல்லை. கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா சிரத்தன்மையோட அரசியல்வாதிகளை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
இந்த சமூகத்தை அடையாளப்படுத்த ஆள் இல்லை.
ம்.
இந்த சமூகத்திற்கான பாதுகாப்பை உறுதி செய்ய ஆள் இல்லை. இது எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த நான், மனசு இருந்தால், ஒவ்வொருத்தருமே மனசு இருந்தால் தான் பிறந்த சமூகத்துக்கு அல்லது பக்கத்தில் இருக்க அவங்க பிறந்த கிராமத்துக்கு கூட பண்ண முடியும், உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறது மனசு இருந்தால் தான் எல்லாமே நடக்குங்கிறதுக்கு இந்த மக்களை நேசித்து இந்த மக்களுக்காக களத்தில் வந்தோம்.
ம். ம்.